பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதியை மீட்டெடுப்பதற்கான எங்களோட மிக நீண்ட சமூக நீதி பயணத்தில் நீங்களும் இணையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அதாவது இலங்கையில் எங்களுக்கான பிரதிநிதித்துவம் முற்றிலுமாக மறுக்கப்படுதுன்னு சொல்லி தனிநாடு வேண்டும் என்று கோரிக்கை வைத்த தமிழீழ மக்களின் மீது கட்டுக்கடங்காத வன்முறையை ஏவிவிட்டு இலங்கை இராணுவம் நடத்திய கொடூர தாக்குதலால் எப்படி இன்னைக்கு தமிழீழ மக்கள் சொந்த பந்த உறவுகளை இழந்து நிலமற்ற நாடோடி கூட்டமாக மாறி உலகம் முழுவதும் அகதிகளின் முகாம்களில் அடைபட்டு கிடக்கிறாங்களோ, அதே போலதான் இன்னைக்கு வன்னியர் சமூக மக்களையும் நாடோடி கூட்டமாக்கி நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு அடிச்சு துரத்த நினைக்கிறது இந்த ஸ்டாலின் அரசாங்கம். அதாவது வன்னியர்களின் இடஒதுக்கீட்டை அமல்படுத்த துப்பில்லாத துணிவில்லாத வெங்காய மாடல் அரசினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல்லாயிரக்கணக்கான வன்னியர் சமூக மாணவர்களும் மாற்று சமுதாய மாணவர்களும் இலவசமாக தங்கி கல்வி பயில்வதற்கும் வேலை தேடுவதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருந்து வரக்கூடிய மாநில வன்னியர் சங்க அலுவலகத்தை கைப்பற்றுவதற்காக இந்த ஸ்டாலின் அரசாங்கம் பல்வேறு வழிகளில் முயற்சி பண்ணிட்டு வருது. சென்னை கிண்டியில் அமைந்திருக்கக்கூடிய வன்னியர் சங்க அலுவலகத்தை கைப்பற்ற ஸ்டாலின் அரசாங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு துப்பாக்கி ஏந்திய பல நூற்றுக்கணக்கான காவல்துறை அதிகாரிகளை அதிகாலை நேரத்தில் வன்னியர் சங்க அலுவலகத்தின் முன்னாடி குவிச்சு அங்க தங்கியிருந்த மாணவர்களை அராஜக முறையில வெளியேற்றி அந்த வன்னியர் சங்க அலுவலகத்தை கைப்பற்ற நினைச்ச ஸ்டாலின் அரசாங்கத்தை சுளுக்கெடுக்கும் விதமாக அண்ணன் பாலு அவர்கள் தொடர்ந்த வழக்கால சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அந்த வன்னியர் சங்க அலுவலகத்தில் மாணவர்கள் தங்கி கல்வி பயில்வதற்கும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவதற்கும் எந்த தடையும் இல்லைன்னு சொல்லி ஸ்டாலின் அரசுக்கு எதிராக ஒரு அதிர்ச்சிகரமான தீர்ப்பை கொடுத்திருந்தாரு. ஆனா சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கெல்லாம் நான் கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர் மூலமாக டெல்லி உச்சநீதிமன்றத்தில் ஸ்டாலின் அரசாங்கம் மேல்முறையீடு பண்ணி அதன் மூலமாக அந்த வன்னியர் சங்க அலுவலகத்தை கைப்பற்றி அங்கு இருக்கக்கூடிய ஏழை வன்னியர் சமூக மாணவர்களை வெளியேற்றி அவர்களின் கல்வி கனவையும் அரசு வேலைவாய்ப்பு கனவையும் அழித்தொழிப்பதற்கான வேலையில இந்த ஸ்டாலின் அரசாங்கம் தீவிரமாக களமிறங்கியிருப்பதை பார்க்கும்போது திமுகவின் நோக்கம் மிக தெளிவாக தெரியுது. அதாவது பாட்டாளிகள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு சமூகத்தை நாடோடி கூட்டமாக்கி அவர்களை அகதிகளாக அடித்து துரத்தணும்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அரசியல்ல அவனோட பிரதிநிதித்துவத்தை நாசமாக்கணும். ரெண்டாவது கல்வியிலும் அரசு வேலைவாய்ப்பிலும் அவனுடைய இடஒதுக்கீட்டை குழி தோண்டி புதைக்கணும். மூணாவது அவனுடைய நிலங்களை புடுங்கினாலே அவனை மிக எளிதாக நாடோடியாக்கி சொந்த மண்ணிலேயே அகதிகளாக மாற்றிடலாம். இந்த மாதிரியான ஒரு கேடுகட்ட திட்டம் தான் இன்னைக்கு இந்த ஸ்டாலின் அரசாங்கம் அப்பாவி வன்னியர்களின் மீது நடைமுறைப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்குது. நல்லா பாருங்க, வன்னியர்களுக்கு கல்வியிலும் அரசு வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீட்டை கொடுக்காம இன்னைக்கு ஒட்டுமொத்த வன்னிய சமூக மாணவர்களின் கல்வி கனவையும் இளைஞர்களின் வேலைவாய்ப்பு கனவையும் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் நாசம் பண்ணி வச்சிருக்கு. மேலும் இன்னைக்கு நெய்வேலி என்எல்சி நிறுவனம் தொடங்கி அரியலூர் பெரம்பலூர் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சிமெண்ட் தொழிற்சாலைகள் மட்டும் இல்லாமல் வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிப்காட் நிறுவனங்களும் அப்பாவி வன்னிய சமூக மக்களின் நிலங்களை அதிகாரத்தை பயன்படுத்தி அராஜக முறையில் பிடுங்கி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதிலும் குறைந்தபட்சம் எங்களுக்கு வேலை வாய்ப்பாச்சும் அந்த நிறுவனங்களை கொடுங்கடான்னு கேட்டால் அடித்து வெளியே துரத்துறானுங்க. இது பத்தாதுன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம முப்பாட்டன் நம்ம சமூக மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக கொடுத்த நிலங்களை பிடுங்க ஸ்டாலின் அரசாங்கம் தீவிரம் காட்டி வருவதை பார்க்கும்போது தமிழீழ மக்களை போலவே வன்னியர் சமூக மக்களையும் நாடோடி கூட்டமாக்கி அவர்களை அகதிகளாக அடித்து துரத்துவதற்கான ஒரு முன்னோட்டமாக தான் இது தெரியுதுன்னு சொல்லுவேன். இந்த ஸ்டாலின் அரசாங்கம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். வன்னியர் சமூக மக்களை அழிச்சிடலாம் ஒழிச்சிடலாம்னு நினைச்சிங்கன்னா அது உங்க கனவுல கூட நிறைவேறாது என்பதை ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக்கிறேன். இன்னைக்கு எங்களோட சமூக நீதி காவலர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் நிகழ்கால பாட்டாளி போர்ப்படையின் வீர வரலாறாக இருக்கக்கூடிய அண்ணன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இன்னைக்கு ஒட்டுமொத்த பாட்டாளிகளையும் ஜனநாயகப்படுத்தி எங்களை அமைதிப்படுத்தி வச்சிருக்காங்க. இதை நீங்க சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு வன்னியர் விரோத போக்க கையில் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக அதற்கான எதிர்வினையை இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க நேரிடும் என்பதை ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லிக்கிறேன்.